ஹாய் வணக்கம், welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் எப்பயும் செய்கிற மாதிரி கிடையாது. நம்ம இதில் பேஸ்ட் ஒன்று அரைச்சி ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் எப்பயும் ஒரே மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்களேன். இதோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றவங்களும் நல்லா இருக்கே புது விதமான விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். போன்லெஸ் சிக்கனாக தான் எடுத்திருக்கு. இப்போ இதை க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு கைப்பிடி புதினா சேர்த்துக்கணும். இதில் புதினா கொத்தமல்லி இருந்ததுன்னா அது ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் புதினா மட்டும் போட்டு புதினா ஃப்ளேவரில் தான் நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறது. இப்போ இதில் ஆஃப் ஸ்பூன் சோம்பு, அதே ஸ்பூன்லேயே ஆஃப் ஸ்பூன் மிளகு, சீரகம் வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ இதில் நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இஞ்சியை வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். முழுசாக போட்டால் அப்படியே அரைப்படுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் என்னோடய ஜாரில், அதனால் நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நம்ம சட்னி கரண்டி வச்சுருப்போம் இல்லையா, அந்த சட்னி கரண்டியில் ஒரு கரண்டி தயிர், கருவேப்பிலை ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த சிக்கனில் இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபுல்லாக எல்லாத்தையுமே வழித்து ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து இதை அரைக்கும் போது கொஞ்சமாக லேசாக ஒரு கால் கிளாஸ் தான் நான் தண்ணி ஊற்றி அரைச்சேன், இல்லைன்னா மிக்சி ஜாரில் அரைப்படாதுன்னு. இப்போ அரைச்சாச்சு. இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இந்த மாதிரி பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு நான் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, காரத்துக்கு வந்து பச்சை மிளகா சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம். நான் வந்து பச்சை மிளகா சேர்க்கல. இது வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூனு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா சேர்த்தோம்னா இந்த மிளகாத்தூள் தேவையில்லை, இதை அவாய்ட் பண்ணிடலாம். மிளகா சேர்க்கறதா இருந்தால் ஒரு நாலஞ்சு மிளகா சேர்த்துக்குங்க, பச்சை மிளகா. இப்போ இன்னும் உங்களுக்கு அந்த க்ரீன் வந்து நல்லா டார்க்காக தெரியும். ஃபுல்லாக எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது நம்ம ஊற வச்சு வைக்கணும். அப்போ தான் இதில் வந்து உப்பு காரம்லாம் நல்லா ஏறி இருக்கும். ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஃப்ரீசரில் வைக்க வேணாம், கீழேயே வச்சுடுங்க ஃப்ரிட்ஜில். ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டால் சூப்பராகவும் அட்டகாசமாகவும் இருக்கும் நம்மளுக்கு சிக்ஸ்டி ஃபைவே.
அதே மாதிரி நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் போடும் போது கடாயில் ஒட்டுது, மசாலாலாம் பிரிஞ்சு வருது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி போட்டு பாருங்கள், உங்களுக்கு மசாலா ஒட்டவே ஒட்டாது. அந்த மசாலா க பிரிஞ்சும் வராது. நல்லா எண்ணெய் வந்து நல்லா காய வச்சுடுங்க. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சிக்கனை வந்து ஒரு ஒரு பீஸாக போட்டுக்கலாம். அதுமாதிரி ரொம்ப நெருக்கமாகவும் போடாதீங்க. கொஞ்சம் அந்த எண்ணெய் போய் நல்லா மசாலாவோட நல்லா வெந்து அந்த சிக்கன் நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் கேப் கொடுக்கணும். ரொம்ப ஒன்றோட ஒன்று ஒட்டி போடாமல் கொஞ்சம் தள்ளி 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 போட்டு வைங்க. மீடியம் ஃப்ளேமில் வைங்க. சிக்கன் பீஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணாதான் நல்லா வெந்து வரும். போட்டு திருப்பி எடுத்தாச்சு. ஃபுல்லாக நல்லா மொறு மொறுன்னு வந்துடுச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட அந்த எண்ணெயில் மசாலா பிரிஞ்சு வந்திருக்கா மாதிரியே இல்லை, பார்த்தீங்களா? அவ்வளோதான், நம்மளுடைய சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட அந்த மசாலா பிரியாமல் எண்ணெய் தெளிவாகவே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நான் வந்து ஒரு நாலஞ்சு வாட்டி போட்டு எடுத்துக்கிறேன். நம்மளுடைய சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம அப்படியேவும் சாப்பிடலாம், இல்லை சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை வந்து நான் லாஸ்ட்டாக வச்சுருக்கேன். இதில் அதை அப்படியே அந்த எண்ணெயிலே எண்ணெய் மேலே வச்சிட்டோம்னா அந்த ஃப்ளேவரோடு, அந்த கருவேப்பிலை ஃப்ளேவரோடு நல்லாயிருக்கும் அது வாசனையாக. ஒரு வாட்டி இதை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் ஸ்மெல்லு. இந்த கருவேப்பிலையும் வேஸ்ட்டு பண்ண வேணாம். இது அப்படியே நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்கும், அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.